Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். 60 வயசுலேயும் கூட முகத்தில் சுருக்கம் இல்லாமல், முடி உதிராமல், மூட்டு வலி இல்லாமல், உடல் சோர்வு இல்லாமல், மனசில் அமைதியோட நல்லா இருக்கிறதுக்கு மாத்திரையோ மருந்தோ ரொம்ப விலை மதிப்பு அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளையோ சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் நம்மளோட சமையலறையில் இருக்கக்கூடிய 5 சாதாரண பொருட்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 5 பொருட்களும் எப்படி நமக்கு உதவ போகுது அப்படிங்கிறத பற்றியும், இதை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிட்டா உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே உணர முடியும். இதை எப்படி ஊற வைக்கணும், இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எவ்வளவு நாளில் ரிசல்ட் கிடைக்கும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த ரெமிடி செய்ய தேவையான பொருட்கள்: பாதாம் 4, கசகசா 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், கிஸ்மிஸ் அதாவது உலர் திராட்சை இருக்குல்ல அது 6லேருந்து 8 எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலைனாலும் சரிதான், கருப்பு கொண்டக்கடலைனாலும் சரிதான், ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. குறைஞ்சது 8 மணி நேரமாவது இது ஊறணும். ஊற வைக்கிறத ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, கொதிக்கிற தண்ணியில் ஊற வைக்கக்கூடாது. சாதாரணமாக குடிக்கிறோம்ல அந்த தண்ணியில் தான் ஊற வைக்கணும். சரி வாங்க, இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அந்த தண்ணியையும் குடிச்சிடணும். தண்ணியில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. 5 பொருட்களையும் மெதுவாக மென்று மென்று சாப்பிடணும். இதை சாப்பிட்டுட்டு மினிமம் ஒரு 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வேற ஏதாவது உணவோ அப்படி இல்லைன்னா காஃபி டீயோ குடிக்கணும். இந்த ஒவ்வொரு பொருளோட ரகசிய நன்மைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கட்டாயமாக இந்த 5 பொருட்களையும் தினைக்கும் எடுத்துக்குவீங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாதாம். பாதாம் இருக்குல்ல, இது மூளையை சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் 60 வயசுக்கு அப்புறமாவும் இளமையாக இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். பாதாமில் விட்டமின் இ இருக்குது. இது என்ன பண்ணுன்னா உங்களோட ஸ்கின்னை நல்லா க்ளோ ஆக்கும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கூட இருக்குது. இது நினைவாற்றலை அதிகரிக்கும். 60 வயசுக்கு அப்புறமா ஞாபக மறதி ஏற்படும். அந்த ஞாபக மறதியை தடுக்கிறதுக்கு நீங்கள் பாதாமை தினைக்கும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாதாமில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது முதுமையை தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். செகண்ட் ஒன் கசகசா. நல்ல தூக்கத்துக்கு கசகசா அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஹார்மோன் பேலன்ஸு கூட இந்த கசகசா முக்கியம். அதனால தான் நான்வெஜ்லலாம் கசகசாவை அதிகமாக சேர்க்குறோம். கசகசால கால்சியம் இருக்குது. இது என்ன பண்ணுன்னா 60 வயசுக்கு அப்புறமாவும் எலும்புகளோட வலிமைக்கு சிறந்ததாக இருக்குது. மெக்னீசியம் இருக்கிறதுனால 60 வயசுக்கு அப்புறமா வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும்.
Anti aging property கூட இந்த கசகசால இருக்கிறதுனால 60 வயசுக்கு அப்புறமாவும் நீங்க கசகசாவை உணவுல சேர்த்துக்கிறப்ப முதுமையை தடுக்கிறதுக்கு உதவியா இருக்கும். தேர்ட் ஒன், வெந்தயம். உடலை சுத்தம் செய்யறதுக்கு இந்த விதை ரொம்ப முக்கியமானது தான். 60 வயசுக்கு அப்புறமா வரக்கூடிய மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கும் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஃபைபர், அதாவது நார்ச்சத்து உதவியா இருக்கும். சர்க்கரையை கண்ட்ரோல் பண்றதுக்கு உதவும். வயிறில் தேங்கி இருக்கும்ல, அதாவது அடி வயிற்றுல தேங்கி இருக்கும்ல, அந்த கொழுப்பை 60 வயசுக்கு அப்புறமா குறைக்கிறதுக்கு வெந்தயம் ரொம்ப உதவியா இருக்கும். குடலை சுத்தம் செய்யும். குடல் சுத்தமானாலே நம்மளோட ஸ்கின்னும் நல்லா க்ளோ ஆகும். 60 வயசுக்கு அப்புறமா வரக்கூடிய முதுமையை தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட உணவுல கட்டாயமா வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. ஃபோர்த் ஒன், உலர் திராட்சை. இதை கிஸ்மிஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை தர்றதுக்கும் இயற்கையான சர்க்கரை தான் இந்த கிஸ்மிஸ்ல இருக்கு. அதனால நீங்க பயப்படாம எடுத்துக்கலாம். 60 வயசுக்கு அப்புறமா ஸ்கின்ல வரும்ல அந்த ட்ரைனஸை குறைக்கிறதுக்கு கூட இந்த கிஸ்மிஸ் உதவியா இருக்கும். காலையில எழுந்ததுமே வரும்ல அந்த சோர்வை தடுக்கிறதுக்கும் கிஸ்மிஸ் பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ரத்த சோகை, அதாவது அனிமியான்னு சொல்லுவாங்கல்ல, அது 60 வயசுக்கு அப்புறமா தடுக்கிறதுக்கும் நீங்க உலர் திராட்சையை எடுத்துக்கிறது நல்லது. ஃபிஃப்த்து ஒன், கொண்டக்கடலை. தசைகளை வலுவாக்குறதுக்கும் இதுல புரோட்டீன் அதிகமாக இருக்கு, ஜிங்க் சத்து கூட இருக்கு. அதனால 60 வயசுக்கு அப்புறமாவும் ஹார்மோனை பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கும் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் வயதானது போல தோற்றத்தை குறைக்கிறதுக்கும் ஒரு கைப்பிடி அந்த கொண்டக்கடலையை நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கிறது நல்லது. இந்த 5 பொருட்களையும் தனித்தனியாக அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த 5 பொருட்களையும் சேர்த்து சாப்பிட்றப்ப 60 வயசுக்கு அப்புறமாவும் வரக்கூடிய வயதான தோற்றத்தை தடுக்கிறதோட மட்டும் இல்லாமல் பல நன்மைகளை இது உங்களுக்கு அள்ளி தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இதை காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதை நீங்களே உணர முடியும். இந்த வீடியோவில் 60 வயசுக்கு அப்புறமாவும் 20 வயது போல இளமையாய் வச்சுக்கிறதுக்கான 5 பொருட்களை எப்படி ஊற வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் எந்த நேரத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இனி இந்த 5 பொருட்களையும் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் அதையும் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியையும் குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you. Bye.